அன்பிற்குரியவர்களே, அடுத்ததா என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, கூட்டு குர்பானியில எத்தனை பேர் பங்கு சேரலாம், எப்படி அதை நிறைவேற்றணும் என்று கேட்கிறாங்க. பொதுவாக நாங்கள் அனைவரும் விளங்க வேண்டிய ஒன்றுதான், உல்ஹியா கூட்டு குர்பானி என்பதை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு முன்பதாக, உல்ஹியா என்ற கூட்டு குர்பானி சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்வதற்கு முன்பதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான், உல்ஹியா என்ற கடமையை நாங்கள் நிறைவேற்றுவதா இருந்தா நாங்கள் எப்படி நிறைவேற்றணும் தெரியுமா? இப்போ நான் உல்ஹியா கடமையை நிறைவேற்றுவதா இருந்தா நான் என் சார்பாகவும் என்னுடைய குடும்பம் சார்பாகவும் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தால் போதும். இதுதான் குர்பானிக்குரிய அடிப்படை. நான் ஒரு மாட்டுல பங்கு சேரணும், ஒட்டகத்துல பங்கு சேர்ந்து தான் ஆகணும் என்பதெல்லாம் கட்டாயம் கிடையாது. ஒரு ஆடு என்னுடைய குடும்பம் சார்பாக நான் பலியிடலாம். அதை வந்து நேரடியாக இப்னு மாஜால திர்மிதியில ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி அஞ்சாவது செய்தியாகவும், இப்னு மாஜால மூவாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியாகவும், முவாத்தா மாலிக்ல தொள்ளாயிரத்தி இருபத்தோராவது செய்தியாகவும் வருது. ரசூலுல்லாவிடம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அத்தா என்பவர் கேட்கிறார், அத்தா இப்னு யசார் என்பவர் கேட்கிறார், சால்து அபா அய்யூப் அல் அன்சாரி, நான் அபு அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கேட்டேன், கைஃப கானத் லஹாயா அலா அஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல உல்ஹியாவை நீங்கள் எவ்வாறு நிறைவேற்றுவீர்கள் நான் கேள்வி கேட்டேன். அதுக்கு அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்கடா, ஃபகால கானர் ரஜுலு யுலஹி பிஷாத்தி அன்ஹு, ஒருவர் தனக்காக வேண்டி ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பார். வஅன் அஹ்லி பைத்திஹி, அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்காகவும் ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பார். ஒருவர் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தாருக்காகவும் ஒரு ஆட்டை குர்பானி கொடுப்பார். ஃபயஅகுலூன, அவர்களும் அந்த குர்பானிலிருந்து சாப்பிடுவார்கள். வயுத்இமூன, பிறருக்கும் சாப்பிட கொடுப்பார்கள். ஹத்தா தபாஹன் நாசு ஃபசாரத் கமா தரா. ஆனா இப்ப எப்படி நிலைமை மாறிடுச்சுன்னா, நீங்க பெருமை பகற்றத்துக்காக வேண்டி, பாராட்டி கொள்றதுக்காக வேண்டி, பெருமை அடிப்பதற்காக வேண்டி குர்பான் கொடுக்கிற மாதிரி நிலைமை மாறிடுச்சு என்ற செய்தியில வருது. இந்த செய்தியினுடைய அடிப்படை என்னன்னு சொன்னா, ஒருவர் தனக்காகவும் தனது குடும்பத்துக்காகவும் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தால் குர்பானியுடைய கடமை நிறைவேறிவிடும். இதுதான் குர்பானியுடைய அசலாக இருக்கிறது. ஆனா கூட்டு சேர்ந்து குர்பானி கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்கலாம். சில பேர் கூட்டு குர்பானி இல்ல, உல்ஹியாவை கூட்டாக நிறைவேற்றக்கூடாது என்றெல்லாம் கருத்து சொல்றாங்க. அப்படி இல்லை, சஹீ முஸ்லிம்ல தெளிவாக ஹதீஸ்கள் வருகிறது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது செய்தி, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும்பாலும் ஹஜ் தொடர்பான உல்ஹியா தொடர்பான இந்த செய்திகளை இவங்க தான் அறிவிப்பாங்க. அதுல வருது, நஹர்னா மஆ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாமல் உதைபியா, நாங்கள் உதைபியால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து குர்பானை நிறைவேற்றினோம். அல் பதனத அன் சபஅத்தின், ஒரு ஒட்டகத்துல ஏழு பேர் சேர்ந்தோம். வல் பக்கரத்த அன் சபஅத்தின், ஒரு மாட்டிலே ஏழு பேர் சேர்ந்தோம். அப்போ ஒரு குர்பான் கொடுக்கிறதாக இருந்தா ஒருத்தர் ஒட்டகத்துல ஏழு பேர் சேரலாம், அல்லது ஒரு மாட்டுல ஏழு பேர் சேரலாம் என்றது சஹி முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியா வருது. இதே போல சஹி முஸ்லிம்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பதாவது செய்தியிலும் நஹர்னா யௌம இதின், அந்த நாள்ல சபஈன பதனத்தன், நாங்க எழுபது ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தோம். இஸ்தரக்னா குல்லு சபஅத்தின் ஃபீ பதனத்தின், ஒவ்வொரு ஒட்டகத்திலும் ஏழு பேர் வீதம் சேர்ந்து கொண்டோம். ஒரு மாடாக இருந்தா ஏழு நபர் சேர்ந்து நாங்க இந்த மாடை குர்பான் கொடுக்கிறோம் என்ற முடிவுக்கு வரணும். ஒரு ஒட்டகமா இருந்தா ஏழு பேர் சேர்ந்து இந்த ஒட்டகத்தை நாங்க குர்பான் கொடுக்கிறோம் என்ற நிலைக்கு வரணும். இப்படித்தான் கூட்டு குர்பானில நாங்க ஒன்று சேர்ந்தோம் என்று சொல்லி நேரடியாக ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி வருகிறது. அப்ப நாங்க இதுல இருந்து என்ன விளங்குறோம்? கூட்டு குர்பானியை நிறைவேற்றலாம் என்று விளங்குது. எப்படி சேரணும்? ஏழு பேர் ஒரு மாட்டுல சேரலாம். நம்ம நாட்டுல ஒட்டகம் இல்லை, ஒட்டகத்துக்கு பத்து பேர் சேரலாம் என்று வருது. நம்ம நாட்டுல ஒட்டகம் இல்லை, அதனால மாடு சம்பந்தமா தான் பேசப்படுது. அப்ப ஏழு பேர் சேர்ந்து நாங்க மாட்டுல கூட்டு சேரலாமா இல்லையா? சேரலாம். நேரடியா ஹதீஸ் வருது. ரசூலோட காலத்துல இது நடந்திருக்குதுன்னா ரசூல் அங்கீகரிச்சதுனால தான் நடக்குது. அப்ப ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்கலாம்னா எப்படி கொடுக்கணும்? அந்த பங்கு சேர்வது எப்படி என்று கேட்டால் சமமான அளவில் பங்கு சேர வேண்டும். அதுதான் அடிப்படை, அசலான அடிப்படை. ஏழு பேரும் சமமா பங்கு சேரணும். இப்போ உதாரணத்துக்கு புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி இலங்கையில ஒரு ராத்தல் மாடு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா போகுது. அப்ப ஒரு கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தஞ்சு இருநூத்தி நாற்பத்தஞ்சு ராத்தல் ஒரு மாடு எடுக்கிறதா இருந்தா மூணு லட்ச ரூபா போல எங்களுக்கு காசு தேவை. ஆனா நீங்க புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி நான் இலகுவா சொல்றேன். ஒரு எழுபதாயிரத்துக்கு ஒரு ஆடு ஒரு மாடை எடுக்கலாம்னு வைங்க. ஒரு ஆடை குரு குடும்பம் சார்பாக குர்பான் கொடுக்கறதா இருந்தா கிட்டத்தட்ட இருபது கிலோ ஆடு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குர்பானி கொடுக்கலாம். உல்ஹியா குர்பானியை நிறைவேற்றலாம். அப்படி ரேட்ல தான் போகுது. அறுக்கிறதுக்கு தனியா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுப்பாங்க. இதே ஒரு மாடா இருந்தா மூணு லட்சம், ரெண்டு லட்சத்தி எண்பது, ரெண்டு லட்சத்துக்கு மாடு எடுக்கலாம். அந்த ராத்தல் கணக்கு எடை எடை வந்து குறைஞ்சி போயிடும். அப்போ ஒரு சராசரியாக ஒரு நூறு கிலோ நூத்தி பத்து கிலோ மாடொண்டை நாங்க குர்பானி கொடுக்கறதா இருந்தா ஒரு மூணு லட்ச ரூபா காசு தேவை. ஆனா நீங்க புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு நாங்க ஒரு மாடை வாங்குறதா வைங்க. அப்ப ஏழு பேர் மாட்டுல பங்கு சேரணுமே இருக்குது. அதிகபட்சமா ஏழு பேர் சேர்ந்து எழுபதாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்யலாம்? மாடை வாங்கலாம். அப்போ ஒவ்வொருத்தரும் எவ்வளவு போடணும்? பத்தாயிரம் ரூபாய் வீதம் போடணும். பத்தாயிரம் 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 என்று ஏழு பேர் சேர்ந்து போடலாம். அல்லது பதினையாயிரம் வீதம் ஒரு நாலு பேர் சேர்ந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கும் ஒரு மாடை வாங்கலாம். அது அவங்களோட விருப்பம். அதிகபட்சமா எல்ல ஏழு பேர் சேரணும். இந்த ஏழு பேர் பத்தாயிரம் வீதம் தான் போடணும். அப்பதான் ஏழு பேர் பங்கு சேர்ந்ததா வரும். இப்போ ஒருத்தர் வந்து பத்தாயிரம் போடுறாரு, இன்னொருத்தரும் பத்தாயிரம், ஆறு பேர் பத்தாயிரம் போட்டாங்க.
ஏழாவது நபர் என்ன செய்யறாருன்னா ஐயாயிரம் ரூபாய் போடுறாரு. இருபது எழுபதாயிரம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாய் வந்தா தான் ஏழுல ஒன்று வரும். இவர் எழுபதாயிரம் ரூபாயில ஐயாயிரம் ரூபாய் போட்டாருண்டா இவர் பதினாலுல ஒன்றுன்ற கணக்குல வந்துருவார். அப்ப ஏழுல ஒன்றுன்ற கணக்கு வராது. பதினாலுல ஒன்றுன்றது வந்து சமமான ஒரு ஒரு அந்தஸ்துல அவர் அந்த உல்ஹியாவுக்கு சேரலன்ற அர்த்தம். அப்ப என்ன விளங்கி கொள்ளணும் என்று சொன்னா ஏழுல ஒன்று வார அளவுக்கு சமமாக அவர் பங்குல வந்து சேரணும் என்றது அர்த்தம். ஆனா நீங்க ஒரு அடிப்படையை புரிஞ்சு கொள்ளணும், சமமாக சேர்ந்துதான் ஆகணும். சமமாக சேராவிட்டால் உங்களோட குர்பானி நிறைவேறாது என்று நேரடியாக குர்ஆன்ல ஹதீஸ்ல இருந்து நேரடியா வரல. ஏழு பேர் சேர்ந்து ஒரு மாட்டுல அல்லது ஒரு ஒட்டகத்துல நாங்க பங்கு சேர்ந்தோம் என்றதுல இருந்து நாங்க என்ன விளங்கி கொள்றோம்டா, பங்கு சேருபவர்கள் சமமா சேர்ந்தா தான் பங்கு சேர்ந்தாங்கன்னு ஆகிரும். அப்ப கூட குறைய இருந்தா அது சமமான அளவில ஒரு நியாயமான அடிப்படையில ஏழுல ஒன்றென்ற வகையில பங்கு சேர்ந்ததா வராது என்பதனால இதுல இருந்து நாங்க புரிஞ்சு கொள்ற விளக்கம் தான் இது. அப்ப ஏழு பேர் சரியாக பங்கு போட்டா, சமமாக பங்கு போட்டாதான் அந்த ஏழுல சேர்ந்ததாக கருத்து வரும். இல்லைண்டா பதினாலுல பத்துல ஒன்றுல பங்கு சேர்ந்த மாதிரி அளவு வித்தியாசமா போயிடும். ஆனா ஒருத்தர் அவர் வந்து பத்தாயிரம் ரூபாய் காசுக்கு வசதி இல்லாம இருக்கிறார், அவருக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் காசு தான் இருக்குது, அவர் பங்கு சேர நினைக்கிறார். அப்ப அவரோட கூட்டு சேர்ற மற்ற ஆறு பேர் சேர்ந்து அவருக்கு மீதம் அவர் போட வேண்டிய நாலாயிரம் ரூபாவை ஷேர் பண்ணினாங்கண்டா அது மார்க்க ரீதியா குத்தமான்னு கேட்டா குத்தம் இல்லை. ஒரு நல்லமலை செய்வதற்கு ஒருத்தர் உதவி செய்யலாம். அந்த உதவி செய்யலாம் என்ற வகையில ஒருத்தர் வந்து அந்த பங்குல சேர்றதுக்கு உதவி செஞ்சிருக்கிறார் என்ற கணக்குல அவரும் பத்தாயிரம் ரூபாய் போட்டார் ஆகும். ஆனா அவர் கண்டிப்பா பத்தாயிரம் ரூபாய் போடணும். அப்பதான் சமமான பங்குல வந்தா தான் அவர் ஏழுல ஒன்றுல பங்கு சேர்ந்தாருன்னு ஆகும். ஆனா அவருக்கு காசு பற்றாக்குறையா இருக்கும் பொழுது ஏழாயிரம் தான் இருக்கும் பொழுது பத்தாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய் குறையும் போது மற்ற உள்ள ஆறு பேர் அவருடைய அந்த பங்கை வந்து நாங்க கையால போட்டு அந்த எழுபதாயிரம் ரூபாய்க்குரிய மாட்டை வாங்குறோம் என்று சொன்னால் பெருந்தன்மையா விட்டு கொடுத்து அவருக்கு அமல் செய்வதற்கு உதவி செய்தால் அதை குத்தமாக சொல்ல முடியாது என்ற வகையில இந்த வகையில பங்குல சமமான பங்குன்றது வித்தியாசப்படலாம் என்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். ஆனா கூட்டா சேர்ந்து குர்பானி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக சமமான பங்குல தான் நாங்க சேரணும். முன்ன பின்ன இப்படி வித்தியாசங்கள் வந்தால் அந்த வித்தியாசங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு கொள்ளலாம் என்றது விளங்குது. அதே நேரத்துல இப்ப என்ன பண்றாருன்னா ஒருத்தர் தன தன் சார்பாகவும் தன் குடும்பம் சார்பாகவும் ஒரு மாட்டுல பங்கு பெற போறாரு. இப்ப நாங்க ஜமாத்தால இலங்கை காசுக்கு நாற்பதாயிரம் ரூபா ஒரு பங்குக்கு நாங்க அறவிடுறோம். கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது லட்சம் ரூபா மாட்டிட விலை. அப்போ ஒரு அறுக்கிற கூலி ஒரு பதினெட்டாயிரம் கழிச்சோம்டா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா வீதம் நாங்க கிட்டத்தட்ட நூத்தி மூணு கிலோ எடையுள்ள ஒரு மாடோட அறுப்போம். அப்ப ஏழு பேருக்கு நாங்க பங்கு போட்டு அதை கொடுத்துருவோம். அப்ப இந்த நாற்பதாயிரம் ரூபாயில ஒருத்தர் வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய் வச்சு கொண்டு இருக்கிறார்.
இன்னும் ஏ ஆறு பேரு ஆறு பேரோட சேர்ந்து அவர் குர்பானியை நிறைவேற்ற போறார். அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய குடும்பத்தில் உள்ள அவருடைய மகனிடமோ, குடும்பத்துல தந்தை தான் குரு குர்பானிக்கு பொறுப்பெடுத்துக்கொண்டு வாராரு. அவர் என்ன செய்யறார், முப்பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்குது, இன்னும் ஐயாயிரம் ரூபாய் தேவை பங்கு சேர. அவர் தன்னுடைய மகனிடமோ மனைவியிடமோ அவருடைய உறவுக்காரரிடமோ அந்த ஐயாயிரம் ரூபாவை வந்து பூர்த்தி செய்ய நினைக்கிறார். பூர்த்தி செஞ்சு நாற்பதாயிரம் ரூபாய் பங்கை ஜமாத்துல கொண்டு வந்து தர நினைக்கிறாரு என்று வைங்க. இப்ப அவர் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட கேட்கலாமா என்று கேட்டால் தாராளமா கேட்கலாம். இந்த ஏழு பேர் என்றதை நாங்க எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னா, ஏழு நபர் என்று புரிஞ்சு கொள்ளக்கூடாது, ஏழு குடும்பம் என்று புரிஞ்சு கொள்ளணும். ஏழு பேர் ஒரு மாட்டில் ஒன்று சேர்வார்கள், பங்கு சேர்வார்கள். ஏழு பேர் ஒரு ஒட்டகத்தில் பங்கு சேர்வார்கள் என்று சொன்னால் ஏழு குடும்பம். ஏன்னு ஒருத்தர் குர்பான் கொடுக்கிறதா இருந்தா அவர் சார்பாகவும் அவருடைய குடும்பம் சார்பாகவும் தான் குர்பானியை கொடுக்கிறாரு. அவர் சார்பாகவும் அவருடைய குடும்பம் சார்பாகவும் அவர் கொடுக்கிறதா இருந்தா அவருடைய குடும்பம் அந்த குர்பானில பங்கு பெறுதுன்னு அர்த்தம். அப்ப குடும்பம் குர்பானியில் பங்கு பெறும்போது அந்த குடும்பத்துக்காக வேண்டி அவர் நாற்பதாயிரம் ரூபாய் கலெக்ஷன் பண்ணி கொடுத்தால் தப்பு கிடையாது. முப்பத்தாயிரம் ரூபாய் அவர் கையில வச்சிருக்கிறார், மீதமுள்ள தொகைக்கு அவருடைய குடும்பத்தில் ஒருத்தர் அந்த குர்பானி குடும்பம் சார்பா நிறைவேற்றுவதற்கு உதவி செய்கிறார். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். ஐந்தாவது அத்தியாயத்துல இரண்டாவது வசனம். இந்த குர்பானி என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக இறையச்சத்துல நன்மையில குடும்பத்தில் ஒருத்தர் உதவி செஞ்சா தப்பாகுமா? தப்பாகாது. அவர் குடும்பம் சார்பாக ஒரு பங்கு வர்றதுனால அந்த பங்கை தீர்மானிக்கிற நேரத்துல அவருடைய குடும்பத்துல ஒருத்தர் உதவி செய்தால் அது வந்து அந்த ஏழு என்ற வரம்பை மீறி பத்து எட்டு ஒன்பது என்று ஆகும் என்று வராது. அந்த குடும்பத்துடைய ஒரு பங்குல தான் அவர் உதவி செய்திருக்கிறார் என்று வரும். இந்த வகையில குடும்பத்துல ஒருத்தர் ஒரு பங்குக்கு சேர்த்து கொடுக்கறதுக்கு உதவி செய்யறதுக்கு மார்க்கத்துல எந்த தடையும் இல்லைன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்றோம். இது கூட்டு குர்பானில பங்கு சேர்வது சம்பந்தமான உள்ள தெளிவு.